இந்தியாவின் ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கானது அறிவிக்கப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற உருது கவிஞர் குல்சார் அவர்களுக்கும் சமஸ்கிருத அறிஞர் ஜகத்குரு ராமபத்ராச்சாரியார் அவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குல்சார் இவர் பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பஞ்சாபில் பிறந்தவர். இவர் இயக்குனர், உருது கவிஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர், திரைக்கதை வசனகர்த்தா என பன்முகத் திறன்களை உடையவர். இவர் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது உருது மொழிக்காக பெற்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பத்மபூஷன் விருது பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெய்ஹோ என்ற ஸ்லம்டாக் மில்லியனேர் பாடலுக்காக ஆஸ்கார் விருது பெற்றவர். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அதே பாடலுக்காக கிராமி விருதையும் வென்றார். இவர் ஐந்து முறை தேசிய விருதுகளை வென்றவர். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இவருக்கு தாதா சாகேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. அதே ஆண்டு இவர் அசாம் பல்கலைக்கழகத்தின் வேந்தராகவும் நியமிக்கப்பட்டார். இரண்டாவது ஜகத்குரு ராமபத்ராச்சாரியார். இவர் மத்திய பிரதேசத்தில் உள்ள சித்திரகூட்டில் துளசி பீடத்தின் நிறுவனர் ஆவார். இவர் இந்து ஆன்மீக தலைவர் மற்றும் கல்வியாளர். நூறுக்கு மேற்பட்ட புத்தகங்களை இவர் எழுதியுள்ளார். இவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு பத்ம விபூஷன் விருது பெற்றவர். இருபத்தி ரெண்டு மொழிகளில் சரளமாக பேசக்கூடியவர். இவர் ஜகத்குரு ராமபத்ராச்சாரியார் ஊனமுற்றோர் பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளார். இவரது இயற்பெயர் பண்டிட் கிரிநாதர். இவர் பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் பிறந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இவர் கேந்திர சாகித்ய அகாடமி ஃபெல்லோஷிப் விருதினையும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இவர் ஜகத்குரு ராமபத்ராச்சாரியார் என்ற பெயரை பெற்றார். நன்றி, வணக்கம்.